மாலை நேரம் கிராமம் முழுக்க அமைதியான வெளிச்சம் பரவியிருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சிறிய குருவியும் அதன் குட்டி தங்காவும் வேலி மேல் அமர்ந்து விளையாடிக் கொண்டிருந்தன. ஆனால் சில நிமிடங்களே வானம் கருமையாகி புயலின் சத்தம் அருகே வந்தது. குருவியும் குட்டி தங்காவும் வானத்தை நோக்கி பார்க்கின்றன. பெரும் மழை கொட்ட ஆரம்பித்ததும் குட்டி தங்கா பயந்து நடுங்கியது. குருவி தன் சிறகுகளை விரித்து தங்காவை காத்து கொண்டு புயலை எதிர்த்து பறந்தது. சக்தி வாய்ந்த காற்று இரு பறவைகளையும் பக்கமாக தள்ளுகிறது. தங்கா காற்றில் பறந்து செல்லும் நிலையில் குருவி முழு வலிமையுடன் பழைய உடைந்த குடிசை நோக்கி பறக்கிறது. புயல் சூழ்ந்த வானம், பறந்து செல்லும் இலைகள், கனமழை, உணர்ச்சிபூர்வமான முகபாவங்கள், ஒரே மாதிரியான சிட்டுப்பறவைகள். குருவியும் தங்காவும் பழைய குடிசையின் சிறிய கூரை சுழியில் ஒளிந்து கொள்கின்றன. வெளியில் கனமழை அடித்துக் கொண்டிருக்கிறது. கூரையிலிருந்து தண்ணீர் சொட்டுகிறது. இரு பறவைகளும் சற்றே நடுங்குகின்றன. குருவி தனது சிறகுகளால் தங்காவை அணைத்துக் கொள்கிறது. ஈரமான உணர்ச்சிபூர்வமான மனதை நெகிழ செய்யும் காட்சி. புயல் கடந்த அடுத்த நாள் காலை பொன்னான ஒளியில் கிராமம் நினைத்திருந்தது. குடிலிருந்து குருவியும் தங்காவும் வெளியே வந்து தண்ணீர் துளிகளை குளித்துக் கொண்டிருக்கின்றன. அப்போது குருவி தங்காவுக்கு மென்மையான குரலில் சொல்லியது, வாழ்க்கையில் எது நடந்தாலும் பயப்படாதே. இருள் எவ்வளவு வந்தாலும் நம்பிக்கையின் ஒளி எப்போதும் வழிகாட்டும். அன்பும் தைரியமும் இருந்தால் எந்த புயலையும் வெல்லலாம். இதை கேட்டு தங்கா மகிழ்ந்து இருவரும் ஒன்றாக வானத்தில் உயர பறந்தன.